இந்நிகழ்ச்சியை வழங்குபவர்கள் ரிஷி கார்ட்ஸ், திருமண அழைப்பதர்கள் மற்றும் தாம்பூல பைகள் பிரிண்டிங் செய்ய கைராசியான ஸ்தாபனம், திருமங்கலம், மதுரை மாவட்டம். பிரிண்டிங் வேலைகள் டிஜிட்டல் முறையில் செய்து தரப்படும். RISHI TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அரசியல் ஆளுமை மிக்க தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களால் உருவாக்கப்பட்ட தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தலைமை அலுவலகம். இந்த அளவு அலுவலகம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை கோயம்பேடுக்கு எதிர்த்தாப்புல அமைஞ்சிருக்கு. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே, இல்லை என்று சொல்பவர்களிடம் இல்லை என்று சொல்லாதீர்கள் என்று தாரக மந்திரத்தோடு ஆரம்பிக்கப்பட்ட தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைமை அலுவலகம். அன்னைக்கு நாங்கள் வீடியோ எடுக்க போகிற அன்னைக்கு அந்நியார் அவர்கள் இருந்தாங்க. கேப்டன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவரோட அருமை யாருக்குமே தெரியலை. அவரை ஒரு தடவை மக்கள் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து சிஎம் ஆக்கியிருந்தீங்கன்னா இந்த தமிழ்நாடு எப்படி இருந்திருக்குன்றத ஒரு எடுத்துக்காட்டாக அமைஞ்சிருக்கும். தவற விட்டு விட்டீர்கள், பரவாயில்லை. கல்லடி பட பட்ட மரம்தான் காய்க்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உருவாக்கப்பட்டது தான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம். அவர் இருக்கும்போது அவருடைய அருமை தெரியலை. அவர் இல்லாத காலத்தில் அவருடைய வாரிசான திரு விஜய பிரபாகரன் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு தருவோம். அவங்களுடைய ஆட்சி எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அரசியல் சம்பந்தமான நிகழ்ச்சிகள்னு வருங்காலத்தில் நிறைய தர்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம். வருங்காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் கருத்து கணிப்பு இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் சென்று மக்களிடம் நேரடியாக கலந்துரையாடல் செய்து வாக்கு மூலியமாகவும் பேட்டி மூலியமாகவும் உங்களுக்கு தர்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம். முக்கியமான விஐபிகளை பேட்டி எடுத்து நம்ம சேனலில் போட போகிறோம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். அந்நியர் அவர்கள் அன்னைக்கு இருந்தாங்க, நாங்களாம் போய் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். கம்மியாக தான் வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. இன்னும் வருங்காலத்தில் நிறையா எடுத்து போடுவோம்.
மற்றொரு நிகழ்ச்சி சந்திப்போம். Rishi T V, Rishi news, Rishi kids. வணக்கம், நன்றி.